ஹஜ்ஜை பற்றி நாம் ஆண்டுதோறும் நினைவூட்டுகிற விஷயம் என்றாலுமே கூட, ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள், செல்ல ஆசைப்படுபவர்கள், ஹஜ் செய்யாதவர்கள் எல்லோருக்குமே சில விஷயங்கள் எப்போதுமே தெரிந்திருக்க வேண்டும். அந்த வகையிலே நாம் இந்த விஷயத்தை அடிக்கடி நினைவூட்டுவது உண்டு. முதலாவது ஹஜ்ஜினுடைய சிறப்பு. எல்லா வணக்கங்களுக்கும் சிறப்பு இருப்பது போல ஹஜ்ஜினுடைய சிறப்பு இருக்கிறதே, மற்ற எந்த வணக்கத்திற்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. இந்த ஹதீஸை கேட்ட பிறகு ஹஜ் செய்ய வேண்டும் என்கிற ஆசை இல்லாத எவருமே இருக்க முடியாது. ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் ஹஜ்ஜிலே மினாவிலே அங்கிருக்கிற அந்த மஸ்ஜிதுல் ஹைஃபிலே அமர்ந்திருந்தோம். அப்போது இரண்டு நபர்கள் பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்தார்கள். ஒருவர் அன்சாரி தோழர், இன்னொருவர் சகீப் குலத்தை சார்ந்த தோழர். இந்த இருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஏதோ கேட்பதற்காக வந்தார்கள். அவர்களை பார்த்து பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீங்க ரெண்டு பேரும் எந்த நோக்கத்திற்காக எதை பற்றி கேட்பதற்காக வந்திருக்கிறீர்கள் என்பதை நானே சொல்லட்டுமா அல்லது நீங்கள் சொல்கிறீர்களான்னு கேட்டான். நான் சொல்லட்டுமா நீங்க சொல்றீங்களான்னு சொல்லி. அப்ப உடனே அந்த அன்சாரி தோழர், யார சொல்லலாம், நாங்கள் வந்த நோக்கம் என்ன நீங்களே சொல்லுங்கள். பெருமானாருக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்தறான் ஜிப்ரீல் மூலமாக. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் இருவரும் வந்த நோக்கம், ஒருவர் தம்முடைய வீட்டிலிருந்து அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை நாடி தவாஃப் செய்கிறவருக்கு என்ன சவாபு கிடைக்கும், தவாஃபுக்கு பிறகு அவர் ரெண்டரைக்கா தொழுதால் என்ன நன்மை உண்டு, அதற்கு பிறகு அவர்கள் சை செய்தால் என்ன நன்மை உண்டு, பிறகு அவர்கள் அரஃபாவுக்கு சென்றால் என்ன நன்மை, பிறகு கல்லறிவதற்கு என்ன நன்மை, மொட்டையடிப்பதற்கு என்ன நன்மை, இறுதியிலே தவாஃபு ஜியாரா செய்வதற்கு என்ன நன்மை, இதை பற்றி எல்லாம் கேட்பதற்குத்தானே நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று. அந்த இரு தோழர்களும் சொன்னார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக நிச்சயமாக நாங்கள் உங்களிடத்தில் இதை பற்றி தான் கேட்க வந்தோம்னு சொல்லி. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இருவரை பார்த்து சொன்னாங்க, ஒரு மனிதன் எப்போது தன்னுடைய வீட்டிலிருந்து இறை இல்லமா மஸ்ஜிதுல் ஹராமை நாடி எப்போ வீட்டை விட்டு புறப்பட்டுறாரோ அந்த நிமிடத்திலிருந்து நன்மைகளுடைய மீட்டர் ஓட ஆரம்பிச்சிருது. அந்த காலத்துல ஒட்டகத்துல செல்வதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வீட்டிலிருந்து எப்போ ஒட்டகத்துல ஏறி உட்கார்ந்துடுறாரோ அந்த ஒட்டகத்தினுடைய ஒவ்வொரு எட்டுக்கும் அவருக்கு ஒரு நன்மை எழுதப்படுது, ஒரு பாவம் அழிக்கப்படுது, ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுது. இது இன்றைய காலத்திற்கும் பொருந்தும். நம்ம வீட்டில இருந்து சென்னை போறோம், அங்கிருந்து ஜித்தா போறோம், அங்கிருந்து மக்கா முக்கர்ரமா, இந்த பயணத்துல கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரம் ஆகுது இல்லையா? இங்கிருந்து நீங்க போய் மக்கா போய் சேர வரைக்கும் பயணம். இந்த பயணத்தினுடைய ஒவ்வொரு நொடியும் நன்மைகள் எழுதப்படுது, பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, அந்தஸ்து உயர்த்தப்படுதுன்னு சொன்னான். அதற்கு பிறகு நீங்கள் தவாஃபை முடித்துவிட்டு தவாஃபுடைய ரெண்டு ரக்கா தொழுதீர்களேயானால் பனு இஸ்மாயில், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு அடிமையை விடுதலை செய்தால் எந்த நன்மையோ அந்த நன்மை எழுதப்படும். அடிமைகளை விடுதலை செய்வதற்கு பெரிய நன்மை. அதிலையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தை சார்ந்த அடிமையை விடுதலை செய்தால் எந்த நன்மையோ அந்த நன்மை உங்களுக்கு எழுதப்படும் என்று சொன்னான். அதற்கு பிறகு நீங்கள் சஃபா மர்வாவிலே 7 முறை சை செய்கிறீர்கள். சஃபாவிலிருந்து மர்வா வரை சென்றால் 10 நன்மைகளை விடுதலை செய்த நன்மை. இப்படி 7 முறை நீங்கள் சை செய்து விட்டால் 70 அடிமைகளை விடுதலை செய்த நன்மை கிடைக்கும் சொன்னான்.